நம்ம வீட்டு மரத்துலேருந்து பறிச்ச நெல்லிக்காய் வச்சு சூப்பரான ஊறுகாய் தான் ரெடி பண்ண போறேன். நம்ம ஜேபி கிச்சன்லேருந்து ஒரு புது அப்டேட் தான் பார்க்க போறீங்க. ஆமாங்க, நான் வீட்லேருந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். அது என்ன பிஸ்னஸ்னா ஊறுகாய் பிஸ்னஸ் தான் பண்ண போறேன். நான் வந்து எனக்காக பண்ண ஆரம்பிச்ச ஊறுகாய், பட் டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஏன் எல்லாருக்கும் பண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. அதுக்காக தான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். இப்போ வந்து நான் நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னா, இனிமே அப்டேட் பண்ணுவேன் ஒவ்வொரு ஊறுகாவா. கண்டிப்பா நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இது கூடவே நான் நான்வெஜ் பிக்கிளும் ஆட் பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பா நீங்க வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும். கண்டிப்பா கொடுப்பீங்கன்னுங்கிற நம்பிக்கையெல்லாம் ஸ்டார்ட் பண்றேன். நம்ம யூடியூப் சேனல்ல ஒரு நாலாயிரம் பேர் ரீச் பண்ண போறோம். இன்ஸ்டால ஒரு ஐ- ஐயாயிரம் பேர் நம்ம ரீச் பண்ண போறோம். கண்டிப்பா ரெண்டுலயுமே இருக்கிற சப்ஸ்கிரைபர் வச்சு தான் நம்பி தான் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் தான். கண்டிப்பா நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க ஒரு தடவை. இதோட ஆர்டர்ஸ் உங்களுக்கு வேணும்னா எனக்கு Dm பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நான் கண்டிப்பா சீக்கிரமா ஒரு வாட்ஸ்அப் நம்பரும் நான் அப்டேட் பண்றேன். அதுலயும் நீங்க உங்களோட ஆர்டர் கொடுக்கலாம். நம்மளோட புது அப்டேட்காக ஆஃபர்ஸ்லாம் வந்து நாளைக்கு வீடியோல கண்டிப்பா நான் ஷேர் பண்றேன். நீங்க வந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் கிட்டத்தட்ட ரெடி பண்ணியாச்சு. ரெசிபி பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுங்க. இது வந்து நான் சீடோட தான் பண்ணேன். பட் இந்த அரை நெல்லிக்காயோட ஊறுகாய் வந்து அவ்வளோ டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு. உங்களுக்கு முழு நெல்லிக்காய் வேணும்னாலும் சொல்லுங்க, அதையும் நான் போட்டு தரேன். அதுலலாம் சீட்லாம் எடுத்துட்டு சூப்பரா ரெடி பண்ணி கொடுப்பேன். ஒரு நைட் அப்படியே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அப்படியே கண்டெய்னருக்கு மாத்தி வச்சாச்சு. நான் நம்ம வீட்டுக்கு எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணுவேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு பார்த்து பண்ணி கொடுப்பேன். உங்களுக்கு சூப்பரான பேக்கிங்ல கண்டிப்பா வந்துரும். இதோட ஆர்டர்ஸ்க்கு Dm பண்ணுங்க, இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை ரீச் பண்றேன். Thank you.